அதாவது தமிழ் பகுதியில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊரில் சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைக்கொடியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்குது எலும்புக்கூடுகள் கூட இருக்கலாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது ரொம்ப கோரமாக இருந்தது ரொம்ப கோபமாக இருந்தது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது அது வந்து அது அனைத்தும் தமிழர்கள் தமிழ் மக்களுடைய உடல்களாகத்தான் இருக்கும் என்பது ஆணித்தனமான அனைவருடைய கருத்தும் கூட ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தால் நான் சொல்லப்படுது அப்புறம் அது அங்கே வந்து எரிக்கத்தான் செய்வாங்க நான் புதைக்க புதைக்க மாட்டாங்க இருக்குது அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு ஒரு எழுப்பு போடு கிடச்சிருக்குது ஒரு ஸ்கூலுக்கு போகிற பைய புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான் இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது உச்சகூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது இதை வந்து இது இதை செஞ்சவங்க போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது அதனால் சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும் இந்த கோர நிகழ்ச்சியை வந்து உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும் அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும் இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு உங்களில் ஒருவனாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்